செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா சேதி என்னக்கா,
இது என்னக்கா நீ சிட்டாட்டோ ஏன் சிரிச்சா சொல்லக்கா முத்து பல்லக்கா அது என்னவோ என்னவோ அது என்னவோ என்னவோ.
அது என்னவோ என்னவோ பொய்யா.
ஏ செவ்வந்தி ஏ செவ்வந்தி செவ்வந்தி ஏ செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா இது என்னக்கா நீ சிட்டாட்டோ ஏன் சிரிச்சா சொல்லக்கா பல்லக்கா அது என்னவோ என்னவோ.
செவந்தி என்ன சொல்றீங்க? இது என்னக்கா முத்து பல்லக்கா, அது என்னவோ என்னவோ பொய்யா.
கருவாடு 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 கருவாடு. ஏங்க அப்பா, நம்ம ஊர்ல தானே அவங்க போன உடனே ஒரு ஆள் உட்காந்துருக்கிறது. ரொம்ப நன்றி நன்றி நன்றி. ஏன்னா மற்ற ஊரில் பார்த்து முடிச்சுக்க அவங்க ரெண்டு பேரும் போனோன்னு எல்லாம் போயிடுவாங்க.
ஆமா.
காரணம் வேற. அப்புறம் உட்கட்சி இருக்குல்ல, அதனால கருவாடு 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 கெண்ட கருவாடு கழுத்து கருவாடு புத்து கருவாடு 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 போனா வருது பொழுது போனா கிடைக்காதுங்க. கருவாடு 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 கெண்ட கருவாடு கழுத்து கருவாடு புத்து கருவாடு புது போன கருவாடு குஞ்ச கருவாடு. வாங்கம்மா வாங்க. போனா வருது பொழுது போனா மொபைல் கருவாடு வேணுமா?
எப்பா அந்த லாஸ்டா சொன்னீங்களே அது என்ன கருவாடு?
என்னது அண்ணே? கெண்ட கருவாடு, கழுத்து கருவாடு, புது கருவாடு, குஞ்சு கருவாடு, அயல கருவாடு, நெத்திலி கருவாடு.
புதுசு அந்த கருவாடா? சரி, பழைய வியாபாரம் பண்ணி பார்த்தேன்.
பல வியாபாரம் பண்ணி பார்த்தேன். கருவாடு கருவாடு கெண்ட கருவாடு கழுத்து.
யாருங்க நீங்க?
ஆம்பளை அம்மா.
நீங்களா? ஆம்பளையா? கேடிக்காதன்ட்டு அதே
இல்லம்மா, நான் யாருன்னு கேட்டா அப்புறம் ஆம்பளை தான் சொல்லுவாங்க.
நீங்க ஆம்பளையா?
கருவாடு கருவாடு
ஆம்பளை இந்த இடத்துக்கு எதுக்கு வந்தீங்க? யாரைய புடிச்சுக்கிட்டு யாரைய புடிச்சுக்கிட்டு?
இது யாரு?
ஏ இன்ன வரைக்கும் தானே ஒண்ணுக்கு ரெண்டு பேர்த்த செஞ்ச. இப்ப அடுத்த ஆள் ரோட்டுக்காரரை பிடிச்சிருக்காரு உருப்படாத முண்டை காரே. ஆனா சத்தியமா ஏன் தான்
லூசி முண்டை. அதுக்குன்னு
நான் எப்படியாச்சும் என்னடி பண்ணேன் உன்னை? நான் இங்கே வா. நான் உன்னை என்ன பண்ணேன் இப்போ?
ரெண்டு வத்த கருவாடு மாதிரி இருக்குடா.
பிடிச்சனா, கட்டி பிடிச்சனா, இப்படி முத்தம் கொடுத்தனா?
ரெண்டு வத்த கருவாடு சீசன் வந்தால் வத்த கருவாடு ஆயிருது.
அப்படிதான் ஒட்டுதா?
கார்த்திகை மாசம் வந்தால்
ஆசை, நான் என்ன பண்ணேன்? அதை கட்டி பிடிச்சனா இல்லை இப்படி முத்தம் கொடுத்தனா?
ஆச்சுடு போட்டு வெறும்
ஏன் ஆசை ஏன் ஆசை
ப்ளீஸ்
நாங்க ஆச்சும் தண்ணி வருமா?
நாங்க என்ன இப்படி கட்டி பிடிச்சோமா இல்ல அப்படி முத்தம் கொடுத்தோமா?
ப்ளீஸ் ப்ளீஸ். அப்படித்தான் மழைக்கு எதுக்கு இப்போ நினப்புண்டாக போகுது.
இல்ல
எல்லாமே எல்லாம் வீட்டுக்கு கிளம்ப போறாங்கப்பா பாரு எல்லாமே.
ஒண்ணுமே இல்ல, இழைச்சு போயிட்டாரு.
இழைச்சி தானே போயிடுறாரு.
அங்கே கையை வைக்கிற அங்கே கையை வைக்காதிய.
ஏமா நாங்களாம் சும்மா தான் இருக்கோம்.
ஆமா டோக்கன் போடுறேன் வாங்க
நீ சும்மாதான் இருக்காதே தெரியுது, போய் எதையாச்சும் பண்ணி தொலை.
மாப்பிள்ள, டோக்கன் போடுறேன் வாங்கப்பா வாங்க.
ஏய் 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 நீ யாரு?
எத்தனாவது டோக்கனு?
கருவாடு கருவாடு கெண்ட
வாய பாரு நல்லா
கருவாடு கெண்ட கருவாடு கெளுத்த கருவாடு.
மந்தமா. ஏய் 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 ஏ புளுத்தி கருவாடு வாயில வருது. புண்ணாங்கொட்டை முகர மசுர பாரு. இங்க பாருங்க, கருவாடு விற்க வந்தீங்கன்னா நல்ல மரியாதையோட இவ்வளவு கூட்டம் இருக்கு, அங்கிட்டு போய் உட்காந்து ஊர்ல போய்
கருவாடு விற்கிறேன்னா ஏமா ஊரு ஆள் நிறையா இருக்கிறாங்க, மைக்கு போட்டிருக்காங்க, கத்தி அவரை தான் ஓடிட்டு இருக்கேன்.
கருவாடு விற்கணும்னா நீ ஏய் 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 கருவாடு விற்கணும்னா நீ ஊர்ல தான் போகணும். அதை விட்டு போட்டு மேடைக்கு வரக்கூடாது. நீங்க மேடைக்கு என்ன மசூருக்கு வந்த நீ முதல்ல எங்க பாரு,
அம்மா ஒரு பொம்பளை பிள்ளை ரொம்ப பேசக்கூடாது. ஏன்னா என்ன பெரிய ரவுடி முட்டை பறக்குதுடா.
என்ன பண்ணுவ? என்ன என்ன
ஏய் இங்க இரு. இங்கிட்டு கரண்ட்.
ஒரு பொம்பளை பிள்ளை ஆடிட்டு இருக்கேன், நீ பேசாம வந்து இடிச்சிட்டு கெண்ட கருவாடு கழுத்து. இப்ப நீ மைக்ல என்னத்தை புடிச்சு கிழிக்க போற?
உனக்கு மைக்கு அங்க போ.
நீ மைக்ல பேசி என்னத்தை கிழிக்க போற?
ஏய் நீ மைக்கில் பேச கிளிக்க போற?
நீ மைக்ல பேசி எனக்கு தான் கொடுத்துருக்குறாங்க.
ஏய் எனக்கு கொடுத்துருக்கா மைக்கு. ஒரு முதல் போனா மச்சரே போச்சு நாங்க பாரு.
நீ மைக்ல பேசி என்ன கிழிக்க போற? இந்த பாரு, அங்க பாரு, இத பாரு, அத பாரு, இல்ல என் வீட்டு இத பாரு.
குதிரை கிளம்பிருச்சியா?
நீ அவ்வளவுதான் குளுக்கோஸ் ஆயிரணுமே.
சீக்கிரம் செத்து போயிருவாயா? ஏய் ஏய் ஏய், உனக்கெல்லாம் ஏதாச்சும் அறிவு இருக்கா? நான் கேட்கிறேன். ஒரு பொம்பளை பிள்ளை ஆடிட்டு இருக்கேன், நீ பேசாம வந்து இடிச்சிட்டு கெண்ட கருவாடு கழுத்தி கருவாடு புளுத்தி கருவாடு பேசிட்டு இருக்கியே.
ஏன்னா ஏன் வியாபாரம் வித்துட்டு இருக்கிறமா?
உனக்கெல்லாம் ஏதாச்சும் இருக்கா? மண்டை இருக்கா? மண்டல மூளை இருக்கா? முளை அறிவு இருக்கா? வெக்க இருக்கா? மானம் இருக்கா? சூடு இருக்கா? சொன்ன இருக்கா? மேல இருக்கா? கீழ இருக்கா? நட்டமா இருக்கா? ஓரமா இருக்கா? ஒதுங்கி இருக்கா? சந்தில இருக்கா? பொந்தில இருக்கா?
இங்க ஒரு நிமிஷம் ஒரு துப்பு.
அட ngோத்தா குண்டாமேனே, உனக்கெல்லாம் ஏதாச்சும் இருக்கா? நான் கேட்கிறேன். நீ எல்லாம் சோத்த தேத்திக்கிறியா?
ஓத்த குண்ட மேனா
சோத்த ஒரு சூ நீ சொல்லுவேன்.
அடி ஓத்த குண்ட மகளே.
அடெல்லாம் நீ
நான் அப்ப இந்த பொம்பளை பிள்ளை ஏதோ சின்ன பிள்ளை ஏதோ ரோட்ல ஆடுறா போறா புல போட்டு வந்து ஓத்த குண்டமேங்கிற அவனங்கிற இவனங்கிற என்ன ஓன்
ஆ
ஆமான்னு.
சடுவாளா?
ஆமா, ஓ சட்டமா, ஓ சட்டமா,
என்ன ஓன் சட்டமா? போடுற ஓட்டுல பொட்டே தூரி அண்ணன் காடு கொண்டு அரைக்காடு ஓட்டே இருப்பேன்.
நான் போடுற வரல பொட்டை தெரிஞ்சிருப்பாரு, குண்டா பிடிக்க அண்டை காடு எடுத்துட்டு போயிரு பாத்துக்க.
ஏய் போமாங்கிட்டு, ஏ போமா, ஏ போத்தா, ஏ போமா, ஏ போத்தாங்கிறேன், ஏ போ, ஏ போடி போடி வாடி போடி வாடி.
சர்த்தான் போயா, சர்தான் போமான்ட்டு, சர்தான் போயான்ட்டு, சர்தான் போயான்னு. ஏ போடா போடான்னு, போடா போடா போடா.
ஒன்று சொன்ன மாட்டேன் என்ன சொல்றேன்?
எனக்கு தெரியும் உனக்கு கம்பெனிக்கு ஒரு ஆள் இருக்குதுன்னு.
ஏன் என்ன ஆளு அங்கே வாரு, பத்தாக்கார் வாடு மாதிரி உட்காந்துக்கிட்டு அங்கே வாரு.
எல்லாம் ஜூம் பண்ணி எடுங்க, அண்ணனுக்கு கம்பெனிக்கு ஒரு ஆள் இருக்கு.
ஆ ஜூம் பண்ணி எடுத்து காலை விளக்கு மாத்திட்டு கிடைக்கட்டும். ஏற்கனவே விளக்கு மாத்திட்டு தைரியம் கிடைச்சிட்டு இருக்குது.
ஒரு ஆளை பார்த்தா போதும், நீ ஊரையே அத்தாச்சியா வச்சிருந்தா அப்புறம் அப்படித்தான் சொல்லுவாங்க.
நாங்கெல்லாம் அப்படித்தான் எங்கள் கம்பெனியெல்லாம்.
உன்னோட அத்தை எனக்கு இருக்க அத்தாச்சியெல்லாம் விரல் விட்டு என்னவா?
விரல விட்டு என்னது விரல விடு, நீ விரல விடுமா போட்டு நோண்டத.
கையிலே 10 விரல் தான் இருக்குது. விரலை கொண்டு போய் எதுல வாயில விட சொல்ற?
ஆடா போமாங்கிட்டுங்க பாரு.
சார்தான் போயா.
பொம்பளை பிள்ளை ஏதோ நம்மளை பெத்தது 10 மாசம் தாயி சுமந்துறது ஒரு பூமாதேவி பொம்பளை பிள்ளை மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கிறேன்.
சரி ஆம்பளையாச்சே போனா போதே, பப்பனா வந்துட்டியே என்னடா பண்றது, சரி நல்ல பிள்ளையா இருக்கியே அப்படின்னு சொல்லி உன்கிட்ட பேசாம இருக்கேன்.
ஏ என்ன
ஏதாச்சும் பேசினா வண்டவாளத்துல தண்டவாளத்துல ஏத்திரேன் பாத்துக்க.
பேசுன? பேசிதான் பாருமா, நான் பேசிதான் பாரு.
என்ன பேசுற?
என்ன
என்ன என்ன என்ன என்ன என்ன என்ன ஏன் கத்துற?
மாமா உனக்காண்டி பொறுமையா இருக்கேன், மாமனுக்காண்டி பொறுமையா இருக்கேன்.
இல்லாட்டி என்ன பண்ணுவ? இல்லாட்டி என்ன பண்ணுவ?
அதுக்கும் கொஞ்சம் கீழே.
ஒரு வீட்டை வச்சு ரன் பண்ணணுமியா? 10 வீடு போய் இப்படித்தான் இருக்கிறது தெரியாம போயிரும்.
அட ஏந்திரியா,
பேசாம இரு, அதை போட்டு புழு புழுன்னு
அட ஏந்திரிச்சு. ஏன் இங்கேம்மா தூக்கி விடுமா, தூக்கி விடுமா, அட தூக்கி விடுமா.
தூக்கி விடத்தே
என்னத்துக்கு வசதி டமட்டா தூக்கி விடுமா, தூக்கி விட சொல்றியா? உள்ள என்ன போகுது? ரொம்ப நனைஞ்சிட்டீங்களே. அங்கேயே வச்சு செய்யாதம்மா, இங்க நடுவுல நடுவுல நடுவுல.
ஒரு ஆம்பளைய ஒரு ஆம்பளைய மண்டை என்ன அசிங்கம் பேசுற? கெட்ட வார்த்தை பேசுற. அசிங்கம். ஏய், கைய விடு, கைய விடு, கைய விடுறேனே. அசிங்கம். ஏய், அசிங்கம், அசிங்கம் பேசுறியா? வாய், வாய். ஏய், ஏன் கெட்ட வார்த்தை பேசுற? பேசுவியா இனிமேலு? அதே யார உங்க சொல்ற?
உனக்கு போட்ட ரெண்டு பப்புன்ட்டடா வந்தனா?
வரல.
எனக்கு போட்ட ஆள்கிட்ட இருக்க அறிவு இருக்கா?
ஏன் இரு இரு, ஏன்
அறிவு இருக்கா உனக்கு? நான் கேட்கிறேன்.
அடிச்சுக்காதியே.
நீ விடு. எவ்வளாச்சும் ஒருத்தி இழுச்சு வாச்சி காடு வாங்கி அந்த காட்டுக்கு பட்டா போட்டு காட்டை உழுது வச்சிருப்பா, நீ வந்து ஏறு ஓட்டுவியா?
போட்டு நீ எத்தனை காட்டை தாண்டி உழுவ? அவங்க ரெண்டு பேர்த்த போட்டு உளுந்த, அடுத்து இவரே போட்டு உழுக வந்திருக்கிறிய.
ஏய், யார் இவ? யாரு?
ஏ ஏ ஏ
யார் இவ? ஏய், யார் இவ?
ஆஹா,
இவ யாரு? யாரு இவ?
ஏய் இவ யாரா? ஏய் இவ யாரா?
யார் இவ?
கடுப்புச்சாயிருவேன் நான், கோபுச்சாயிருவேன்.
வெறுப்பு ஜாயிரா. இவ யாரா? இவ யாரா?
நான் லூசு
கேளு.
இப்ப புரியுதா மச்சான்?
யாரா?
ரெண்டு பேர்த்த வச்சு சமாளிக்க முடியும்.
இப்ப தாண்டா குடும்ப விளக்கெல்லாம் குத்து விளக்கெல்லாம். ஐயோ ஐயோ, கொலை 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 கொலை.
அவ யாரு?
ஏய் ஏய் பழனிசாமி வாக்கா, முட்டடைக்கு வாயா.
யாரு?
ஏய், அப்படியே ஒரு செல்ஃபி அடியா.
நாடக அமைப்பாளர் பழனிசாமிக்கு வாயா.
அவ யாரு?
டேய் இரு இரு, டேய் இரு சார் இரு.
அவ யாரு? அவ யாரு? அவ
அவ யாரு சொல்லு?
அவ பொம்பளை.
யாரு?
அவ யாரு சொல்லு?
கீழ உட்காரு.
உட்காருமா.
உட்காரு உட்காரு உட்காரு.
உட்காரு கீழ. உட்காரு.
சம்மணம் போடு.
உட்காரு கீழ.
நீ மண்டையில போடு.
வாய்.
நீ
அவ யாரா? அவ யாரா?
ஏய் ஏய், அவ யாருடா?
அது பொம்பளை,
ஏய் அவ யாரா?
அது பொம்பளை, அது பொம்பளை தான்.
ஏய், அவ போ சொல்றா.
ஏய் அவளை போய் சொல்றா, எனக்கு கடுப்புண்டாயிரம்.
நான் வெறுப்பு, நான் ரெண்டு பேர்த்து வெறுப்புண்டாயிருவேன்.
ஏய், எனக்கு எரிச்ச மயிர் வந்துரு, போ சொல்றா.
அப்புறம்
ஏய் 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 போ சொல்றா.
போயிரு போயிரு.
என்னடா பண்ற?
நான் நல்லா இருக்கேன் கேட்டேன்.
என்ன நல்லா இருக்கு?
ஆச்சு விட்டாங்களா?
அது உந்த முண்டே.
சைடு கேப்பில் பாரியா உனக்கு கொடுத்த.